மதுரை உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் கோவில் வளாக வீதிகளில் சுற்றித் திரியும் தெரு நாய்களால் பக்தர்கள், பொதுமக்கள் அச்சம். மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை. நாடு முழுவதும் தெருநாய் தொல்லை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. அண்மையில் தெருநாய்கள் வாகன ஓட்டிகளை, பொதுமக்களை கடிக்கும் சம்பவம் தொடர்ச்சியாக அரங்கேறி வரும் நிலையில் மதுரையில் தெருநாய் தொல்லையால் பலர் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக இரு தினங்களுக்கு முன்பு மதுரை காமராஜபுரம் அண்ட் நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் பள்ளிக்கு சென்ற இரண்டு குழந்தைகளை தெருநாய் கடித்த சம்பவம் மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டுமென மக்கள் மதுரை மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை விடுத்து வரும் நிலையில் மதுரை உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சியம்மன் கோவில் வளாகத்தில் சுற்றித் திரியும் நாய்களால் மீனாட்சியம்மனை தரிசனம் செய்ய வரும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அச்சத்துக்கு ஆளாகியுள்ளனர். தினந்தோறும் நாடு முழுவதுமிருந்து பக்தர்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மீனாட்சியம்மன் கோவிலுக்கு வருகை தருகின்றனர். அவர்கள் முகம் சுளிக்கும் விதமாக நாய்கள் கோவிலை சுற்றியுள்ள வீதிகளில் உலா வருவதால் அவர்கள் அச்சத்திற்கு ஆளாகியுள்ளனர். ஏழுக்கும் மேற்பட்ட தெரு நாய்கள் கூட்டமாக திரியும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சியம்மன் கோவிலை சுற்றித் திரியும் தெரு நாய்களை மாநகராட்சி நிர்வாகம் விரைந்து நடவடிக்கை எடுத்து அப்புறப்படுத்த வேண்டும் எனவும் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது.